ஹலோ கைஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். Welcome back to Dannies YouTube channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா Madurai யில் இருக்கிற விஷாலி தான் நம்ம வந்திருக்கோம். ஆக்சுவலி வந்து மால் வந்து ஏதோ ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் இருக்காமா, அதனால கீழே வந்து சுற்றி போகிற மாதிரி போயிட்டு இருக்கேன் நான். இன்னும் வந்து காலையில் ஷோ போட்டுருவாங்க, நான் சீக்கிரமாக நான் வந்து போயிட்டு இருக்கேன். அண்ட் நம்ம சேனல் கிளம்பி வந்தீங்கன்னா வீடியோ ப்ளஸ் போன பாருங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஓகேவா? அண்ட் வந்து அன்றைக்கி ஏன் இன்றைக்கி என்ன படம் பார்க்க போச்சு நான் மேலே படம் கண்டு பண்ணுறேன், ஓகேவா? வாங்க போகலாம். ஆக்சுவலி வந்து எனக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷன் இருந்துச்சுங்க, என்ன படத்துக்கு போகலான்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு. நம்ம தலைவர் Dhanush, இவங்க எல்லாத்தையும் தெரியும், நான் வந்து Dhanush ஃபேன் சொல்லிட்டு. NEEK நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அந்த படத்துக்கு போகலாமா இல்லாட்டி Dragon படத்துக்கு போகலாமா சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கன்ஃபியூஷன் இருந்துச்சு. இதுமாதிரி நான் பப்ளிக் போல் போட்டிருந்தேன். அது வந்து நீங்கள் எல்லாருமே வந்துட்டு இதுதான் வந்து ஜாஸ்தியாக வந்து போல் போட்டிருந்தீங்க நீக்குக்கு போகிறதுக்கு. ஸோ நான் அதுக்காக தான் சரின்னு சொல்லிட்டு காலையில் நேற்று நேற்று தான் புக் பண்ணேன். புக் பண்ணிட்டு நான் இங்கே வந்திருக்கேன். இதை வந்து ஒரு குட்டி ஃப்ளாஷ் பேக்கு. காலைல ஒன்பது மணிக்கு மாலை எப்படி இருக்குன்னு ரொம்பவே அமைதியாக இருக்குது. இங்கே எதுவுமே திறக்கவே இல்லை. ஐநாக்ஸ் மட்டும்தான் உள்ள அந்த பக்கம் திறந்துருக்கு, பாக்ஸ் ஆஃபீஸ் மட்டும். நம்ம டிக்கெட் புக் பண்ணியாச்சு, அதனால் அப்படியே மேலே போக வேண்டியதான். ஓகேவா? அப்படியே போகலாம். மக்களே, இப்போ தான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன். அது ரெஸ்ட் ரூம் கொஞ்சம் வந்து க்ளீன் பண்ணால் நல்லாயிருக்கும். ஐநாக்ஸ் வந்து நிறையா மூவிஸ் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்த படம் இங்கே தான் பார்த்தேன்னு நினைக்கிறேன். ஆமாம், பத்து ரூபா டிக்கெட்டில் பார்த்தேன், ஸ்பைடர்மேன் பார்த்தேன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து பத்து ரூபா டிக்கெட் அப்போ தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அப்போலாம் கூப்பிட்டு கூட டிக்கெட் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ பத்து ரூபா வந்து அறுபது ரூபாய்க்கு மாற்றிட்டாங்க ஐநாக்ஸ் போட்டு. இப்போ டிக்கெட் வந்து கிடைக்கிறது வந்து கொஞ்சம் ரேர் தான், பெருசாக யாரும் போகிறது கிடையாது அங்கே. சரி ஓகே, இது சொல்ல நினச்சேன், சொல்லிட்டேன். அந்த நான் வந்து தேட்டருக்கு வந்து நிறைய டைம் வந்திருக்கேன். ஒரு காலத்தில் இந்த இடம்லாம் எவ்வளோ க்ரௌடாக இருக்கும் தெரியுமா? செம்ம க்ரௌடாக இருக்கும். ஃபுல்லாக இங்கே கடைகள் ஃபுல்லாக ஆக்குபையாக இருக்கும். எப்பவுமே இங்கே க்ரௌட் இருக்கும், உட்கார சீட்டே கிடைக்காது. ஆனால் இப்போ வந்து விஷாலி மாலே காற்று வாங்குது. அந்தளவுக்கு மால் கொஞ்சம் ஃபேமஸ் ஆகலை. ஆனால் ஃபேமஸ் ஆக வேண்டியதுதான் அது. பட் ஏன் தெரியல, யாரும் பெருசாக வரதில்லை. மக்கள் எல்லாமே கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கனால யாரும் வரதில்லை. அதான் உண்மையான ஃபேக்ட். கொஞ்சம் ரேட்லாம் குறைச்சாங்கன்னா நல்லாயிருக்கும் மாலுக்கு. இப்போ தான் போகணும் என்ட்ரன்ஸ் போகலாம். மக்களே, நம்ம டீ காமிச்சு உள்ளே வந்தாச்சு. பட் இங்கே கேன்டீன்லாம் கொஞ்சம் ரொம்பவே எக்ஸ்பென்சிவாக இருக்குங்க. வெஜ்மெண்ட் இரநூத்தி முப்பதாமா, ரெகுலர் பாப்கார்ன் வந்து முந்நூறுவாயாமாம்மா, மீடியம் நானூறுரூவா, லார்ஜ் அறுநூத்தம்பது ரூபா. நான் முன்னாடி தான் கேன்டீன் இருக்குது, பார்த்துட்டு பேசிகிட்டு இருக்கேன். இன்னும் வந்து உள்ளே அலோவ் பண்ணல, இன்னும் பத்து நிமிஷம் இருக்குது உள்ளே போகிறதுக்கு. உள்ளே போயிட்டு கண்டிப்பாக பண்ணுறேன், ஓகேவா?
மக்கள் இங்கே பாருங்களேன், இந்த டீசர் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரில. சப்தம் இந்த படத்தோட டீசர் பேர். மேபி இந்த மாதம் தான் ரிலீஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன், அடுத்த வாரம் சம்திங். இந்த டீசர் பார்க்க உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்படியே ஒரு ஆடியோ எஃபெக்டோட பார்க்குறப்ப பயங்கரமாக இருந்துச்சு.
நம்ம ஸ்க்ரீன் தான் பார்க்க போகிறோம். ஸோ டைம் பார்த்தோன்னா ஒம்பது பத்துக்கெலாம் போக வேண்டியது. மணி பாருங்கள் ஒம்பது இருபத்தி நாலு. இப்போ தான் உள்ளே வர்றாங்க. பெருசாக கூட்டம் இல்லை, பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா லைட் அமேட் பார்த்தீங்கன்னா எப்படி ஆஃப் ஆகுதுன்ட்டு அப்படியே ஸ்லோவாக ஆஃப் ஆகுது. நல்லா இருக்குல்ல, தெரியுதா சைடில்?
Few moments later.
மக்களே, ஃபஸ்ட் ஹாஃப் முடிஞ்சு பார்த்த அளவுக்கு படம் ரொம்ப க்யூட்டாக போச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் மீதியாக ஃபுல்லாக பார்த்துட்டு ரிவ்யூ சொல்கிறேன், ஃபுல் ரிவ்யூவில் ஓகேவா? பரவாயில்லைங்க. இப்போ ரீசெண்டாக வந்துட்டு ஏதோ ஆட் இஷ்யூலாம் போயிட்டுருக்குல்ல பிவிஆரில், அதனால தான் கொஞ்சம் ஆட்லாம் போட ஆரம்பிச்சிருக்காங்க போல். இப்போ கேஸ்லாம் போட்டு ஓடிக்கிட்டு இருக்காங்க, ஆடு போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் வெறும் மியூசிக் மட்டும் போட்டிருக்காங்க. என்ன ஆடு போட்டு தாக்கியிருப்பாங்க. பரவாயில்ல.
Causes cancer. Smoking kills.
story போட்டுட்ருக்கேன்.
புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரைக் கொல்லும்.
படம் போட்டாங்க, படம் முடிஞ்சுச்சு.
Few moments later.
Guys, படம் முடிஞ்சுச்சு. ஆக்சுவலி இப்போ ஆக்சுவலி மட்டும் வெளியே வந்துட்டேன். படம் சூப்பராக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. நான் ஃபுல்லாக வீட்டுக்கு போயிட்டு என்ன பண்ணுறேன், ஓகேவா? NEEK படம் பார்த்தாச்சுங்க. இப்போ NEEK Movie Review சொல்லணும்னா, அதாவது நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம். அண்ட் வந்து படத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம தலைவர் Dhanush தான் வந்து டேரக்டரு. அண்ட் வந்து நான் முக்கியமாக அந்த படத்துக்கு Dragon போகாமல் ஏன் இந்த படத்துக்கு பண்ணுறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே வந்து போல் போட்டிருந்தேன், ஆடியன்ஸ் போல் போட்டிருந்தேன். அதில் வந்து முக்கால்வாசி பேர் வந்துட்டு, முக்காசின்னு இல்லை, ரெண்டுக்கும் கிட்டத்தட்ட ஈக்குவலாக தான் ஓட்டு வந்துச்சு. ப்ளஸ் எக்ஸ்ட்ராவாக ஒரு இதுக்கு வந்து ஃபார்ட்டி நைன், இதுக்கு வந்து ஃபிஃப்டி ஒன் எக்ஸ்ட்ராவாக ரெண்டு பேர் வந்துட்டு NEEK போங்கன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. சரி ஓகே, அதுக்காக NEEK போகலாமேன்னு சொல்லிட்டு நான் வந்து NEEK வந்து கிளம்பிட்டேன். அதுவும் இல்லாமல் நேற்று வந்து Dhanush ஓட வீடியோ போட்டிருந்தாரா, நம்ம வந்து ஆக்சுவலி Dhanush ஃபேன் சொல்லி உங்களை நம்ம ஆடியன்ஸ் போகவே தெரியும் ஒரு சில பேருக்கு. அதனால சரி ஓகே எக்ஸ்ட்ராவாக ஒரு இது இருக்கனால சரி ஓகே Dhanush க்காக போகலாம்,
ராயனுக்கு அப்புறம் நான் டைரக்ட் பண்ண படம் நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது.
அவர் கேமியோ இருக்குன்னு சொல்லி ஒரு அல்ப ஆசையில் போய் இந்த படம் வந்து பார்த்தேன். அண்ட்
ரொம்ப யூஸ்வலான ஸ்டோரி தாங்க.
வந்து படம் பார்த்த அளவுக்கு எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. ஒரு யூஸ்வலான Love ஸ்டோரி தான், தலைவர் சொன்ன மாதிரி. அது வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்குமே கிட்டத்தட்ட வந்துட்டு நல்லா தான் போச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு செகண்ட் ஹாஃபோட.
இது ஒரு பொண்ணு.
படத்தோட பாசிட்டிவ்னு எடுத்து பார்த்தீங்கன்னா, படத்தில் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாமே சூப்பராக செம்மையாக எங்கேஜிங்காக போச்சு. அண்ட் வந்து ஹீரோ கேட்ரு, அப்புறமேட்டு வந்து இந்த காமெடியன் கேட்ரு, அப்புறமேட்டு வந்து அனகா கேட்ரு, அவங்க மேலே எனக்கு எனக்கு வந்து ஒரு க்ரஷ்ஷே வந்துருச்சு.
இது ஒரு பொண்ணு.
செம்மையாக இருந்தாங்க. கேஸ்டிங் எல்லாமே வந்து ப்ராப்பராக அதுக்கேற்ற மாதிரி சூட் ஆகி சூப்பராக இருந்தாங்க. அது இல்லாமல் வந்துட்டு அங்கங்கே பிஜிஎம் வர்றது எல்லாமே வந்துட்டு இந்த காமெடி சிங்காக இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு டைலாக் டெலிவரி முக்கியமாக வந்து ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு.
சாவுடா.
கிட்டத்தட்ட Love டுடே ஃபீலுக்கு வந்து இந்த படம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் சூப்பராகவே செம்மையாக எங்கேஜிங்காக போச்சு.
இந்த பையனும் இந்த பொண்ணும்.
பாட்டு வர லொக்கேஷன் எல்லாமே சூப்பராக இருக்கே, ஆஹா உங்கள் டைலாக் சூப்பராக இருக்கே, க்யூட்டாக சொல்கிறாங்களே, அவங்க பார்க்குறப்ப நமக்கே ஒரு Love பண்ணுமேன்ற அளவுக்கு ஒரு ஃபீல் ஆகிற மாதிரி சூப்பராக செம்மையாக சூப்பராக போச்சு.
I want to marry you. Let's get married.
Second half வந்து கொஞ்சம் வந்து கொஞ்சம் மிஸ் மேட்ச் ஆயிடுச்சு. கொஞ்சம் வந்துட்டு கதைக்குள்ளே ஒரு மாதிரி போகிற மாதிரி போகிறனால கொஞ்சம் அப் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் சொல்லி இருக்கிற மாதிரியும், கதையை வந்து நமக்கு ஏற்ற மாதிரி ஆல்டர் பண்ணி வச்சு, நான் ஏற்கனவே வந்துட்டு மார்க்கோல சொன்ன மாதிரி தான், அதை பார்க்காத அதை செக் பண்ணி பாருங்க. ஆனால் அந்த அளவுக்கு சீ இல்லை. ஜி பிரகாஷோட கேமியோ இருக்குது, பிரியங்கா மோகனோட கேமியோ இருக்குது. அந்த கோல்டன் ஸ்பேரோ பாட்டுக்கு வந்து டான்ஸ் ஆடுறாங்க. அது மிகப்பெரிய பாசிட்டிவ். எல்லா கேரக்டருமே சரத்குமார் சாரோட கேரக்டர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சூப்பராக இருந்துச்சு. எப்படி வந்து Love டுடே வந்து சத்யராஜ் வந்து வந்திருப்பாரோ அந்த மாதிரி அந்த அளவுக்கு இம்பாக்ட் இல்லாட்டியுமே ஓரளவுக்கு நல்ல ஒரு சூப்பரான இம்பாக்ட் வந்து கொடுத்துருக்காரு. இப்போ படத்தோட ரோஸ்ட்டு நெகட்டிவ்னு எடுத்தீங்கன்னா, படத்தில் வந்துட்டு Dhanush கேமியோ இருக்குன்னு நினச்சேன் நான். அது Dhanush ஃபேனாக பார்க்குறப்ப எனக்கு அது சின்ன வந்து நெகட்டிவாக இருந்துச்சு. ஏன்னா டீசர்லேயே வந்துட்டு Dhanush வந்திருந்தாரு. ஸோ இதில் வந்து குட்டியாக வருவார்னு நினச்சேன், ஆனால் அவர் வரல. அது வந்து சின்ன ஒரு நெகட்டிவாக இருந்துச்சு.
செகண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹீரோவோட கேரக்டர் தான். ஹீரோவோட கேரக்டர் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா வேற எல்லா படத்தில் இருக்கிற ஸ்பைக்கு மட்டும் வச்சுட்டு தங்கமகனில் க்ளீன் ஷேவ் பண்ண பண்ணிட்டு அப்படியே தங்கமகன் கேரக்டரை Dhanush எப்படி பேசுவாரோ
டேய் அப்பா, நீ தாண்டாப்பா அழகு குஞ்சு.
இந்த மாதிரி இதே மாதிரியே வந்து ஹீரோ வந்து ப்ளே பண்ணுறாரு. டைலாக் டெலிவரி எல்லாமே கிட்டத்தட்ட சேம் சேம் பப்பி சேமாக தங்கமகனில் கேரக்டரை வந்து அப்படியே ப்ளே பண்ணுற மாதிரி ஃபீல் ஆகுது. அதே Dhanush ஏ வந்து Dhanush ஓட கே கேரக்டரை வந்து படத்தில் பண்ணதை வந்து திரும்ப வந்து ரெப்ளிகா பண்ணாங்கன்ற மாதிரி வந்து எனக்கே அந்த ஃபீல் ஆச்சு. மேபி வேற யாராவது பண்ணாத பரவாயில்லாம வந்துருக்கும். அவரே வந்து அவர் படத்துக்கு வந்து இது பண்ணது வந்து எனக்கு வந்து பார்க்குறப்ப கொஞ்சம் வந்துட்டு கொஞ்சம் அந்த அளவுக்கு வந்து கிளிக் ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன்.
ஷெஃப் ரெண்டும் ஒன்று தானடா.
ஸ்டோரி நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, பிளாட் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து Dhanush ஓட ஃபர்ஸ்ட் படம் பவர் பாண்டி பண்ணியிருப்பாங்க, அதே மாதிரியே வந்துட்டு லாஸ்ட்ல வந்து ரெண்டு பேர் சேர்ந்து இருப்பாங்க, தேடு வந்து வருவார், லாஸ்ட்ல வந்து இவங்க சேருவாங்களே அந்த மாதிரி கிட்டத்தட்ட இதையுமே கிட்டத்தட்ட வந்து ரெண்டு பேரும் Love பண்ணுவாங்க. அப்புறம் திரும்ப வந்து ஒரு சில்லித்தனமாக பிரேக்கப் ஆகிட்டு சண்டை சண்டை போட்டு பிரிஞ்சு திரும்ப லாஸ்ட்ல வந்து திரும்ப வந்து அதெல்லாம் ஒன்று சேர்ற ஒட்ட ஒட்ட வைக்க மாதிரி பண்ணிட்டு அப்புறம் திரும்ப இதுல வந்து பாட்டு இருக்கிற லீடு போகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து படத்தில் பார்க்குறப்ப சின்ன குட்டி குட்டி வந்து நெகட்டிவாக தோணுது.
பிரபு, நாங்க ரெண்டு பேரும் Love பண்றோம்.
அதனால லாஸ்ட்டாக வந்துட்டு நூற்றி தொண்ணூறுரூவா கொடுத்துட்டு அந்த படம் பார்த்தேன். அதுக்கு ஒருத்தர் நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பார்க்கலாம். டென்னுக்கு வந்து என்னோட ரேட்டிங் படி பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் பாயிண்ட் ஃபைவ் கிட்ட நான் கொடுப்பேன் நான் இந்த படத்துக்கு ரேட்டிங்கு. அது இல்லாமல் முக்கியம் யார் யார் இந்த படம் பார்க்கலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து குழந்தைங்களை போய் கூட்டு போய் பார்க்க முடியாது. குழந்தைங்களுக்கு இந்த படம் கண்டிப்பாக பிடிக்காது. லவ்வர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், சிங்கிள் பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அண்ட் வந்து இந்த மாதிரி இருக்கிற ஆடியன்ஸ் இப்போ தான் ரீசெண்டாக கல்யாணம் பண்ணியிருக்கேன், இந்த கப்பல் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க எல்லாருமே இந்த படம் ரொம்ப ரொம்ப ரொம்பவே பிடிக்கும்.
இந்த பையன் யாரு?
முக்கியமாக வந்துட்டு Dhanush ஃபேனுக்கும் இந்த படம் கொஞ்சம் பிடிக்கும். நீங்கள் வந்துட்டு வெளியால இருந்து பார்க்குறீங்க, ஃபேமிலி ஆடியன்ஸாக போகிறீங்க அப்படின்றப்போ குழந்தைகள் கூட்டு போகிறீங்கன்னா அந்தளவுக்கு வந்து பர்சனலாக கனெக்ட் ஆகாது. அதனால் நீங்களும் பார்த்து முடிவு பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி இந்த தேட்டரில் போய் இந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
மிஸ் நிலாவை பார்த்தா.
அண்ட் இதுக்கு Dragon படமும் வந்திருக்கு. Dragon பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய விஷயம் சொல்லலாம். அந்த மாதிரி Vj Siddhu வந்து ரீசெண்டாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி போட்டு அடிச்சு அது மிகப்பெரிய கான்ட்ரவர்சி ஆகி அப்படி இப்படிலாம் போயிட்டு இருக்கு. அண்ட் வந்து என்னை பொறுத்தளவுக்கு நான் என்னோட ஒப்பீனியன் என்ன சொல்லணும்னா அவங்க தான் யூடியூபோட செந்தில் கவுண்டமணி சொல்லி நான் சொல்லுவேன் நான். ஏன்னா Vj Siddhu வந்து இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காரு, போட்டு அடிக்கிறாரு. நீங்கள் யோசிச்சு எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கவுண்டமணி ஜோக்கெல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே போட்டு அடி அடின்னு அடிச்சு வடிவேலையாக இருக்கட்டும், கவுண்டமணி இது செந்திலாக இருக்கட்டும் போட்டு ரொம்ப வந்து அடிப்பாங்க. அது வந்து கேமரா முன்னாடியே காமிச்சிருப்பாங்க. அதெல்லாம் ஃபன்னாக எடுத்து மக்கள்லாம் சிரிச்சு சிரிச்சு என்ஜாய் பண்ணிட்டு இருந்த காலம் வந்து இருக்கு. ஓகேங்களா? கவுண்டமணி வந்து அடிக்காத அளவுக்கு வந்து Vj Siddhu வந்து அடிச்சாரு. நீங்களே வந்து யோசிச்சு பாருங்க. சில பேர் பார்க்குறப்போ அது தப்பாக சொல்லுமே, நெகட்டிவாக ஃப்ரேம் பண்ணுமேன்னு காரணம் தான் அப்படி தான் பண்ணியிருக்காங்க. அது வந்து முடிஞ்சு போன விஷயம் தான். நான் ஏன் இப்போ திரும்ப எடுத்து பேசுறேன்னா இப்போ தான் அவங்க படம் வந்திருக்கு, ஸோ நான் தான் எடுத்து நான் பேசுறேன். நான் அப்போ பேசினா வச்சுக்கோங்களேன், இந்த வியூஸ்க்காக தான் பண்ணிட்டு இருக்கேன், அதுக்காக கிளிக் பண்ணி கேட்காத வீடியோ வந்து எடுத்து போட்டுருக்கேன்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அதனால் நான் இப்போ வந்து டைம் கிடைக்காம எடுத்து நான் பேசிட்டு இருக்கேன். அடுத்து இந்த லீவ் மூணு நாள் லீவ் இருக்குது, ஜாலியாக வந்து படம் பார்த்து என்ஜாய் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்துட்டு நான் வந்து NEEK படம் பார்த்துட்டேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நீங்கள் பார்க்கணும் பாருங்க. Dragon படமே வந்து நீங்கள் இந்த விஜய் சித்துக்காக பார்க்க வேணாம்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா அப்படிலாம் பண்ணாதீங்க. அதேமே வந்து பார்த்து வந்து என்ஜாய் பண்ணுங்க. மேபி நான் நாளைக்கு இந்த படம் பார்க்குமா இல்லைன்னு மறக்காம கீழே வந்து கான் பண்ணுங்க. நானும் பார்த்து உங்களுக்கு வந்து ரிவ்யூ சொல்கிறேன் நான். அண்ட் அவ்வளோ அந்த வீடியோ. அண்ட் வந்து நான் வந்து இப்போ எனக்கு இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது, ஈவெண்ட் வேலைலாம் இருக்குது. அதனால சீக்கிரமாக இந்த வீடியோ எடிட் பண்ணி உங்களுக்கு அவுட்புட் கொடுத்து நான் சீக்கிரமாக அதுக்கு வேறு போகணும். ஆனால் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம Madurai க்கு என்னதாச்சுன்னு சொல்கிற மாதிரி ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குங்க. ஒரு பக்கம் என்னன்னா மீனாட்சி கோயிலை வந்து மூடிட்டு ஏதோ வேலை வேலை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் என்னன்னா விஷாலி மால் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு ஏதோ வேலை பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி சொல்கிறாங்க.
அந்த அந்த மாதிரி வந்து Madurai சுற்றி வந்து பாலம் வந்து அங்கே இதாக இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அம்பிகா தேட்டர்னு சொல்லி ஒரு ஃபேமஸான தேட்டர் Madurai யில். அதே வேறு வந்து இன்னும் ஒரு வாரத்தில் மூட வேற போகிறாங்க. Madurai பீப்புளுக்கு வந்து நிறைய மெமரிஸ் இருக்கும். அந்த வீடியோ அவ்வளோதான். மறக்காம லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ போய் Share பண்ணி விடுங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா நாலு வீடியோ பாருங்க. நம்ம கணக்கு புதுசாக பண்ணி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.